அதாவது மருத்துவம் என்பது மக்கள் மயமாக இருக்க வேண்டும். இந்த மருத்துவர்னு தனியாக ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடாது. இவரெல்லாம் மருத்துவர், இவர் தான் மருத்துவம் பார்ப்பார் அப்படின்னு ஒரு நிலைமை நமக்கு வரவே கூடாது. எல்லாருமே மருத்துவராக இருக்கணும். கடந்த காலத்தில் வந்து கை வைத்தியம்லாம் பண்ணுவாங்கள்ல, எல்லாருக்குமே கை வைத்தியம் தெரியும். அந்த மாதிரி தான் வந்து எல்லாருமே மருத்துவர்களாக இருந்தாங்க. ஆனால் ரொம்ப ஆழமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் எல்லாருக்குமே தனக்கு ஒரு மருத்துவம் தெரியும். ஒரு தலைவலி வந்தால் என்ன பண்ணணும், வயிற்ற வயிற்றுப்போக்கு வந்தால் என்ன பண்ணணும், காய்ச்சல் வந்தால் என்ன பண்ணணும், அதற்கு என்ன மருந்து பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற நினப்பு எல்லாத்துக்குமே இருந்தது. குழந்தைகளுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், உர மருந்து கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும், இந்த மாதிரி ஆச்சுன்னா இதை பண்ணு, தலைவலி வந்துச்சுன்னா இதை பண்ணு அப்படின்னு எல்லாருக்குமே வந்து கை வைத்தியம் தெரியும். அப்போ எல்லாருக்குமே தன்னை ஒரு மருத்துவராக நினைத்து கொண்டார்கள். தனக்கும் மருத்துவம் தெரியும், அதுக்காக வந்து எல்லாமே தனக்கு தெரியும் அப்படின்னு யாராலையும் நினைக்க முடியாது. இப்போ இருக்கிற மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க அஞ்சு வருஷம் எம்பிபிஎஸ் படித்தாலும் அவங்க அஞ்சு வருஷம் எம்பிபிஎஸ் படித்தாலும் அவங்களுக்கு கூட எல்லாமே தனக்கு தெரியும் அப்படிங்கிற நினப்பு அவங்களுக்கு இருக்க முடியாது. அவங்களுக்கு தெரியாத விஷயத்த அவங்க கற்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போது மருத்துவர் என்பவர் எல்லாம் தெரிந்தவராக இருக்க முடியாது. தெரியாத விஷயத்த கற்றுக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். இதுதான் அளவுன்னு இருக்கா? அப்போது மருத்துவர் இவ்வளோ வச்சு இவ்வளவே தெரிந்திருக்க வேண்டும், இப்படி தெரிந்திருந்தால்தான் அளவு மருத்துவர் என்கிற உணர்வை பெற முடியும் அப்படின்னு ஏதாவது வரையறை இருக்கா? அப்படி கிடையாது. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து நடனம் ஆடுறீங்க, நீங்கள் நடனம் எனக்கு நடனம் ஆட தெரியும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது இவ்வளோ இது இருந்திருக்கா, அஞ்சு வருஷம் நீ படித்தாதான் நீ நடனம் ஆட தெரியுங்கிற உணர்வை உன்னால் பெற முடியும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படி எதுவும் கிடையாதுல்ல. நடனம் ஆட தெரிஞ்சாலே உனக்கு நான் நடன கலைஞர் என்கிற உணர்வு உனக்கு வந்துவிடும். அதுபோல் மருத்துவர் என்றால் யார் அப்படின்னா, எனக்கு நாலு வைத்தியம் தெரியும், அது தெரியாது தெரிஞ்சுக்கிற ஆர்வமும் இருக்குது, அந்த உணர்வு வந்துட்டாலே அந்த மருத்துவமும் எனக்கும் தெரியும், இந்த உடல் உணர்வுகளை என்னால் புரிந்து கொள்ள முடியும், அது ஏதாவது மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா, உடம்புல ஏதாவது மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கான காரணத்தை தெரிந்து கொள்கிற ஆர்வமும் எனக்கு இருக்குது, அதற்கான தீர்வை தேடுகிற கட ஒரு பொறுப்பு என்கிட்ட இருக்குது. அது என்னால் என் அறிவுக்கு தெரிஞ்சவரும் தேடிப்பேன், அல்லது தெரியாததை நான் மற்றவன்கிட்ட கேட்டுப்பேன், மற்றவன்கிட்ட கலந்து ஆலோசிப்பேன். இதுதான் ஒரு மருத்துவருக்கான ஒரு பண்பு. அதனால் வந்து இந்த உலகத்தில் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, நீ மருத்துவர் என்றால் ஐந்து வருடம் படிக்க வேண்டும், அல்லது நீ நடன கலைஞர் என்றால் கல்லூரியில் நடன க நடனம் படிக்க வேண்டும், அப்பொழுதுதான் நீ நடன நீ நடன நான் வந்து நடன கலைஞர் என்கிற உணர்வை பெற முடியும். நீ ஓவிய கலைஞர் என்றால் ஓவியம் படித்தாயா கல்லூரியில், அப்பொழுதுதான் உன்னால் ஓவியர் என்கிற உணர்வை உன்னால் பெற முடியும் அப்படின்னு நம்மகிட்ட சொல்லி வைக்கிறாங்க. இது வந்து தவறான ஒரு கருத்து. நீ நான் நீ ஓவியம்னா வரைய தெரிஞ்சாலே உனக்கு, நான் ஒரு சில படங்களை வரைஞ்சாலே எனக்கு ஒரு ஓவியம் எனக்கு வரைய தெரியுங்கிற உணர்வு வந்துட்டாலே நீ ஓவியர் தான். நீ சில நடனம் ஆடுகிற, ஒரு பாட்டுக்கு நடனம் ஆடுற, எந்த பாட்டு போட்டாலும் நான் ஆடுவேன்ப்பா, எனக்கு தெரிஞ்ச வகையில் ஆடுவேன், அவ்வளோதான். ஆட தெரிஞ்சாலே போதும். சிறப்பாக ஆடணும், இப்படி தான் ஆடணும், இந்த மாதிரி அசைவுகள்லாம் இருக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆட தெரிஞ்சாலே நீ ஆட்டக்காரன் தான்.
நீ நடன கலைஞர் என்கிற உணர்வை உன்னால் பெற்றுவிட முடியும். ஆட தெரியுமா உனக்கு? டான்ஸ் ஆடுவேன். ஆ ஆடுவேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. டான்ஸ் ஆடுவியாப்பா? ஆடுவேன், முடிஞ்சு போச்சு. பாட்டு பாடுவியா? பாடுவேன். அப்போ பாடகர் நீ. நீ டான்ஸ் ஆடுறியா? எனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியும்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக முன்ன அந்த காலேஜில் போய் படித்தாதான், அந்த டான்ஸ் காலேஜில் போய் படித்தாதான் நான் டான்ஸ் கலைஞர், நான் வந்து டான்ஸ் ஆடுவேங்கிற உணர்வு என்னால் பெற முடியுமா? கிடையாது. டான்ஸ் ஆட தெரிஞ்சாலே போதும், நீ டான்ஸ் டான்ஸர் தான். பாட தெரிஞ்சாலே போதும், நீ பாடகர் தான். வரைஞ்சிட்டாலே போதும், நீ ஓவியர் தான். எனக்கு வரைய தெரியும், எனக்கு வரையில இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஏன்னா எல்லாரும் தெரியும், எல்லாம் தெரிந்த ஒருவராக இருக்க முடியாது, தெரியாதவே கற்றுக்கிட்டே இருக்க முடியும். அப்போ இதுதான் அளவு அப்படின்னு ஒன்றும் கிடையாது. இதை இந்த லெவல் வந்தால் தான் என்னால் என்னால் வரைய முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை ஒருத்தர் பெற முடியும். அதை பெறுவதற்கு, அந்த நம்பிக்கை பெறுவதற்கு நம்ம கஷ்டப்பட்டு காலேஜிலெல்லாம் போய் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதுபோல் ஒரு மருத்துவம் என்பது, எனக்கு மருத்துவம் தெரியும் அப்படிங்கிற அந்த உணர்வை பெறுவதற்கு நமக்கு தலைவலி வந்தால் என்ன பண்ணணும், தலைவலி ஏன் வருது, ஒரு வயிற்று வலி வந்தால் என்ன பண்ணணும், வயிற்று வலி ஏன் வருது, இந்த மாதிரியான காரணங்களை, ஒரு மலச்சிக்கல் ஏன் வருது, இந்த உணவுகளை சாப்பிட்டா மலச்சிக்கல் சரியாகும், இப்படி இப்படி உடம்பை பற்றின அடிப்படையான உணர்வு இருந்துட்டாலே போதும், நான் ஒரு மருத்துவர் என்கிற உணர்வு எனக்கு வந்துவிடும். உடம்பை பற்றி ஒரு ஒரு விஷயமும் தெரியாமல் உடம்புல நோயை வரவழைச்சிக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் நான் மருத்துவர் இல்லை அப்படிங்கிற நினப்பு இருக்கும். உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு நம்ம உடம்புக்கு நாம் மருத்துவராக இருந்தால் மட்டும் போதும். ஊர் ஊரில் உள்ளவங்கள நோய்களெல்லாம் குணப்படுத்துறதுக்கு நான் மருத்துவராக இருக்கணுங்கிற அவசியம். என் உடம்புக்கு நான் மருத்துவர்ப்பா, நான் மருத்துவர் என்கிற உணர்வை நான் பெற வேண்டும் என்றால் எனது உடலுக்கு நான் மருத்துவம் தெரிந்திருக்க வேண்டும். எனது உடலில் நோய்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது இப்படி ஒவ்வொருத்தரும் நீ மருத்துவர் என்பதை உணர வேண்டுமா, உன் உடம்பை நீ பார்த்துக்கோ. இப்போ எம்பிபிஎஸ்லாம் அது மற்றவங்க உடம்புல உள்ள நோய்களை குணப்படுத்துறதுக்காக தான் அந்த படிப்பு. நீ டாக்டர்னு சொல்லிக்கணும்னா ஏன் ஏன் அது படிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க? ஏன்னா நீ மற்றவங்களுக்கு வைத்தியம் பார்க்க போகிற. ஒரு புற்றுநோயாளிக்கு, புற்றுநோய் உனக்கு கிடையாது, ஆனால் நீ எம்பிபிஎஸ் படிச்சிருக்க, அதனால் புற்றுநோயாளிக்கு மருத்துவம் பார்க்க போகிற. மருத்துவம் பார்க்க போகிற நீ கண்டிப்பாக எம்பிபிஎஸ் படிச்சிருக்கணும். ஆனால் நான் மற்றவங்களுக்காக மருத்துவம் பார்க்க போகிறதில்ல, என் உடம்பை நான் நோயிலிருந்து பார்த்துக்க பார்த்துக்க போகிறேன். என்னுடைய உடம்பை நான் நோயிலிருந்து பாதுகாக்க போகிறேன். அது அதுக்கு தான் நான் எனக்கு தேவையான நோய்கள் வருவதற்கு முன்பே நான் இந்த உணவை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, உணவு கட்டுப்பாடு. அப்புறம் ஒரு ம மலச்சிக்கல் வந்தால் என்ன பண்ணணும், தலைவலி வந்தால் என்ன பண்ணணும், வயிற்று வலி வந்தால் என்ன பண்ணணும், அதுக்கான காரணம் என்ன, இந்த அடிப்படையான அறிவு எனக்கு இருந்தால் போதும். மற்றபடி அந்த நுரையீரலில் இந்த எம்பிபிஎஸ் படித்தவங்க வந்து இதயத்தில் அந்த நாளம் எப்படி போகுது, அந்த நரம்பு ஏன் அங்கே போகுது, அதோட வேலை என்ன, இதோட வேலை என்ன, இதய இதயத்தோட ஒரு பகுதி என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் மருத்துவர் என்கிற உணர்வை பெறுவதற்கு நான் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நரம்பு என் மூளையில் போய் ஜாயிண்ட் ஆகுது, அங்கே பிட்யூட்ரி இருக்குது, அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நான் ஒன்றும் மருத்துவம் பார்க்க போகிறதில்ல, இல்லை பிறருக்கு மருத்துவம் பார்க்க போகிறதில்ல, நோயாளியாக இருக்கிற பிறருடைய நோயை குணப்படுத்த போகிறதில்ல. நான் எனது உடம்பை நோய்கள் வராமல் பார்த்து கொள்ளப் போகிறேன், எனது உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளப் போகிறேன். அதற்காக தான் நான் வந்து ஒரு மருத்துவம் சார்ந்த அடிப்படை அறிவு எனக்கு இருக்கிறது. வ நோயை வந்து வந்து அதாவது பிறருடைய நோய் வந்துருச்சு, ஒருத்தருக்கு மற்றவருக்கு வந்துருச்சு, அவருடைய நோயை குணப்படுத்துறதுக்காக தான் எம்பிபிஎஸ் என்கிற ஒரு கல்வி தகுதி தேவைப்படுகிறது. அப்படி அவர் பட்டம் பெற்றவராக இருக்க வேண்டும். அப்போ தான் அவர் டாக்டர், அவர் தான் வைத்தியம் பார்க்கணும். ஆனால் என்னுடைய உடம்புல நோயே வரல, நோய் வராமல் பார்த்துக்க போகிறேன், அதற்கு எனக்கு குறைந்த மருத்துவ அறிவு இருந்தால் போதும். அப்போ நானும் மருத்துவராகி விடுவேன். நோய்கள் வராமல் எனது உடலை பாதுகாப்பதற்கு எனக்கு ஒரு அடிப்படை மருத்துவம், குறைந்த மருத்துவமே போதுமானது. அப்போ நானும் மருத்துவர் தான். எனது உடலுக்கு, எனது உடலை பாதுகாப்பதற்கு எனக்கு நானும் ஒரு மருத்துவராக எனக்கு நானே இருந்து, இதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. அதுபோல் என்னை போன்று இருக்கிற ஒரு உடல், என்னை போன்று ஆரோக்கியமாக இருக்காரா ஒருத்தர், அவருக்கு என்ன என்னால் சில ஆலோசனைகளை சொல்ல முடியும். அதுபோல் அவர்கிட்ட இருந்து நான் எதையும் கேட்டுப்பேன். இதுதான் வந்து இதுதான் ம மக்கள் மருத்துவம் என்பது, தற்சார்பு மருத்துவம் என்பது. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போ, அந்த கா காலேஜில் போய் எம்பிபிஎஸ் படிக்கணும், ஒரு மருத்துவர் என்கிற உணர்வை பெறுவதற்கு எம்பிபிஎஸ் படிக்கணுங்கிற அவசியம்லாம் எனக்கு இல்லை. ஏன்னா நான் வந்து நோய்கள் வருவதற்கு முன்பே எனது உடலை நான் பாதுகாத்துக் கொள்கிறேன். நோய்கள் வந்த பிறகு அவர்களுக்கு சிகிச்சை செய்ய வேண்டுமென்றால் அதுக்கு தான் எம்பிபிஎஸ் படிக்கணும். அதுக்குத்தான் நீங்கள் வந்து எம்பிபிஎஸ்லாம் படித்தா தான் நோய்கள் வந்த பிறகு சிகிச்சை செய்வதற்கு உங்களுக்கு எம்பிபிஎஸ் தேவை. நோய்கள் வருவதற்கு முன்பே நோய்கள் வராமல் எனது உடலை பாதுகாப்பதற்கு நான் எம்பிபிஎஸ் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உடம்பை பற்றின சரியான ஒரு புரிதல் இருக்கணும். எந்த உணவை சாப்பிட்டா நல்ல செரிமானமாகும், எதை சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிடணும், இந்த அறிவு இருந்தால் போதும். ஒரு தலைவலி தலைவலி ஏன் வருது, வராமல் இருப்பதற்கு என்ன பண்ணணும், வந்தால் குணப்படுத்துறதுக்கு அந்த அறிவு நமக்கு தேவையில்லை. ஒரு தலைவலி வராமல் இருப்பதற்கு என்ன பண்ணணும், ஒரு வயிற்று வலி வராமல் இருப்பதற்கு என்ன பண்ணணும், முடி தலைமுடி கொட்டாமல் இருப்பதற்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி வருமுன் காப்போம் இருக்குல்ல, இந்த வருமுன் காக்க பழகிவிட்டால் நமக்கு இந்த மருத்துவம் எம்பிபிஎஸ் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நோய், சர்க்கரை நோய் வராமல் எப்படி பாதுகாக்க வேண்டும், வந்த பிறகு நீ உணவு கட்டுப்பாடு பண்ணுற, நடைபயிற்சி பண்ணுற, உடற்ப உடற்பயிற்சியெல்லாம் பண்ணுற, தெரியுதில்ல. அப்போ அதை முதல்ல நீ பண்ணியிருக்கலாம்ல, வருவதற்கு முன்பே பண்ணியிருக்கலாம்ல. நோய்கள் வருவதற்கு முன்பே நீ அதே உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சிருந்தா, அதே மாதிரி நடைபயிற்சி பண்ணியிருந்தா இந்நேரம் உனக்கு நோயே வந்திருக்காதே. நோயே வந்திருக்கு. இந்த மாதிரி நீ சோம்பேறித்தனமாக இருக்க போய் வந்தால் பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டு மெத்தனமாக இருக்க போய் உன் உடம்புல நோயை வரவழைச்சிக்கிட்ட, உன் உடம்புல குணப்படுத்துறதுக்காக ஒருத்தர் எம்பிபிஎஸ் எல்லாம் படிக்க வேண்டியிருக்கு. எம்பிபிஎஸ் கஷ்டப்பட்டு அவங்க வந்து தூக்கத்தை தொலைச்சி கஷ்டப்பட்டு போவா, இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு எம்பிபிஎஸ் படித்து உன் மெத்தனத்தினால தான் அது காரணம். நோய் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மெத்தனம் தான் இங்கே எம்பிபிஎஸ்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய அவசியம். நீ உன் உடம்ப நோய் வருவதற்கு முன்பே பார்த்துக்கு வருமுன் பாதுகாப்போம், எப்படி நோய் வந்த பிறகு நீ எப்படி உடற்பயிற்சி பண்ணுறியோ அதே உடற்பயிற்சி நீ முன்னாடியே பண்ணியிருக்கலாம்ல. நோய் வந்த பிறகு எப்படி உணவு கட்டுப்பாட்டை கடை கடைபிடிக்கிறல்ல, அப்போ அதே உணவு கட்டுப்பாட்டை நீ முதலே கடைபிடிச்சிருந்தா அந்த நோயே வந்திருக்காதுல்ல.
அப்போது உன்னுடைய மெத்தனத்தினால இப்போ ஒருத்தர் எம்பிபிஎஸ்லாம் படிக்க வேண்டிய நிலமை, கஷ்டப்பட்டு எம்பிபிஎஸ் படித்து அவங்க நட்பு, விளையாட்டு, ஆடல் பாடல் எல்லா சந்தோஷத்தையும் காதல் எல்லாத்தையும் துறந்து குடும்ப வாழ்க்கையில் கூட அவங்களால ஒழுங்காக ஈடுபட முடியாமல் எப்போ பார்த்தாலும் அந்த மருத்துவம் சார்ந்த புத்தகத்தையே புரட்டி ஆராய்ச்சி, அறுவை சிகிச்சை அப்படின்னு மருந்து மாத்திரைன்னு அந்த சிந்தனையிலே இன்றைக்கி இருக்க காரணம் என்ன காரணம்னா, நீ மெத்தனமாக இருந்தது தான் காரணம். நோய் வந்தால் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நீ மெத்தனமாக இருந்த பற்றியா, அதுதான் காரணம். இப்போ என்ன மாதிரி நான் வருமுன் காப்போம், நோய் வருவதற்கு முன்பே என் உடம்ப நான் பார்த்துக்கிற அந்த முனைப்பு, உடற்பயிற்சி நான் பண்ணுறேன், எனக்கு என்ன நோயாக இருக்குது, நான் உடற்பயிற்சி பண்ணுறேன், நடைப்பயிற்சி பண்ணுறேன், எனக்கு என்ன நோயாக இருக்குது, உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்கேன், எனக்கு என்ன நோயாக இருக்குது, அப்போ நோய் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் அதை பார்க்குறேன். அப்போது என்ன மாதிரியான ஆட்களுக்கு எம்பிபிஎஸ் படிக்கிற வேண்டிய எம்பிபிஎஸ் மருத்துவர்கள் தேவையில்லை. நோய் வந்தால் பார்த்துக்கலான்னு மெத்தனமாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இந்த எம்பிபிஎஸ் டாக்டர்லாம் தேவைப்படுகிறார்கள் தேவைப்படுகிறார்கள். எம்பிபிஎஸ் அவங்கள ஏன் அவ்வளோ கஷ்டப்படுத்துகிற? ஒரு அவங்க அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. எம்பிபிஎஸ் படிக்கிறாங்களா, அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது, அவங்களுக்கும் ஆசை இருக்குது, காதல் இருக்குது, நட்பு இருக்குது, விளையாடணும், ஆடணும், பாடணும், குடும்பத்தோட குழந்தைகளோட நேரத்தை செலவழிக்கணும். அப்போ அவ்வளோ அப்போ அவங்களுக்கு அந்த வாழ்க்கையை வாழ விடாமல் நீ மெத்தனமாக இருக்கிறதுனால உன் உடம்புல நோயை வரவழைச்சிக்கிட்டு அவங்க வாழ்க்கையை நீ அவங்க வாழ விட மாட்டேன்ற. அப்போ உனக்கு எவ்வளோ கெட்ட குணம் பாரு. நீயும் வாழ மாட்டேன்ற, நல்லா வாழ மாட்டேன், மற்றவங்களையும் வாழ விட மாட்டேன்ற. நீ ஆரோக்கியமாக இருந்திருந்தால் உன்ன மாதிரி எல்லாருமே ஆரோக்கியமாக முன் முன்கூட்டியே ஒரு நோய்கள் வருவதற்கு முன்பே கட்டுப்பாட்டோட உடற்பயிற்சியெல்லாம் பண்ணி மகிழ்ச்சியாக குடும்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுருந்தா யாரும் இந்த மாதிரி மருத்துவம்லாம் எம்பிபிஎஸ்லாம் படித்து கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லையே. பாருங்கள் இன்றைக்கி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அவங்க. சதா சர்வ நேரமும் தடி தேடி புத்தகத்தை வச்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு புரட்டிக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு எவ்வளோ அவங்களால ஒரு ஃப்ரெண்ட்ஸோட நேரம் செலவழிக்க முடியல, மற்றவங்கள மாதிரி ஜாலியாக இருக்க முடியல, ஒரு காதலிக்க முடியல, குடும்பத்தோட நேரம் செலவழிக்க முடியல, எப்போ பார்த்தாலும் மருத்துவமனை. அப்போ தான் இருந்தால் தான் அந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். தொடர்ந்து அதில் டச் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்களால தீவிரமாக அந்த ஆராய்ச்சி. கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு நாள் விட்டுட்டாலே அந்த டச்சு போயிடும். அப்புறம் திரும்ப எப்படி ஒரு கிரிக்கெட் வீரர் வந்து ஒரு பத்து நாள் சும்மா இருந்தாருன்னா அவருக்கு அந்த பழைய ஃபார்ம் வராது. அதுபோல் தான் மருத்துவரும் அப்படி தான், தொடர்ந்து டச்சிலே இருக்கணும், பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா அப்போ அவங்க உடல்நலம்லாம் கெட்டு போயிடும். அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு தியாகிகள், அவங்க தியாகியாக இருக்காருன்னா உன்னுடைய மெத்தனம் தான் காரணம். அதனால் நீ வந்து வருமுன் காப்போம், உடம்ப ஆரோக்கியமாக நம்ம பார்த்துக்கிட்டோன்னா நம்மளால் மற்றவங்களுக்கு கஷ்டம் கிடையாது. நம்ம மற்றவங்களுக்கும் மற்றவங்க நம்ம நமக்கு கஷ்டப்பட்டோன்னா நம்மளால் மற்றவங்களும் நம்மளுக்காக கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கும் அது பாதிப்பு ஏற்படும். அதனால் நம்மளை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோன்னா நம்மளால் மற்றவங்களுக்கும் எந்த வித தீங்கும் ஏற்படாது. அதனால் உடல் ஆ உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அவங்க தான் நல்லவங்க. ஏன்னா அவங்க தான் நம்மளால் மற்றவங்களுக்கு எந்த துன்பமும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதுவே நோயாளிகள் இருக்காங்கள, அவங்க வந்து கெட்டவங்க. அவங்க என்னென்னா நம்மளால் அப்போ நோயை வரவழைக்கிறாங்க, அவங்கள குணப்படுத்துறதுக்காக இந்த மருத்துவர்கள் எம்பிபிஎஸ்லாம் படித்து கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்கள கஷ்டப்படுத்துகிற பாரு, இந்த எம்பிபிஎஸ் டாக்டர் வந்து என்றைக்காவது அவங்க வந்து குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறதுக்கு முடியலையே அப்படின்னு ரொம்ப கவலைப்படுவாங்க. அப்போ க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு காதல், நட்பு இதிலெல்லாம் அவங்களால முடியாது. காதலிக்கணும்னா ரெண்டு மணி நேரம் செலவழிச்சாகணும் காதலுக்கு. அப்போ இவங்க படிக்க முடியாது. விளையாடணுன்னா டெய்லி ஒரு மணி நேரம் விளையாடணும். அப்போ இவங்களால படிக்க முடியாது. எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு தான் அவங்க வந்து ஒரு டாக்டராக இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னது? நீ நோயாளி ஆகிட்டனால, அதனால காரணம். மெத்தனமாக இருந்து நோயாளி ஆன பற்றியா உன்னுடைய கெட்ட எண்ணம் தான் அவங்க டாக்டர் ஆனதுக்கே காரணம். அதனால் தயவுசெய்து டாக்டர்களை உருவாக்காதீங்க. நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. டாக்டர் நல்லா பார்த்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வரமுன்னு பார்த்துக்கிட்டோன்னா டாக்டர்கள் வந்து அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. டாக்டர் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க சாதாரண மனிதர்களாக சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. என்றைக்குமே வந்து ஒரு டாக்டர் ஆகிறதோ விட எது இன்பத்தை தரும்னா ஒரு காதல் இன்பத்தை தரும், ஒரு விளையாட்டு இன்பத்தை தரும், ஒரு நட்பு என்பது இன்பத்தை தரும், ஒரு அன்பு என்பது, பாசம் என்பது, குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பது என்பது ஒரு மேலான ஈடு இணையற்ற என்னென்னைக்கும் நிரந்தரமான ஒரு இன்பத்தை தரக்கூடியது இந்த இயற்கையான இன்பங்கள். ஆடல், பாடல், குடும்பம், அன்பு, பாசம், காதல், நட்பு, இதெல்லாம் ரொம்ப இன்பத்தை தரக்கூடியது. ஒரு நீச்சல் அடித்து குளிக்கிறது. ஆனால் இந்த வாழ்க்கையை வாழ விடாமல் அவங்க இன்றைக்கி டாக்டர் ஆகியிருக்காங்கன்னா என்ன காரணம்? உன் உடம்பை நீ ஆரோக்கியமாக பார்க்கல, பா உன் உடம்புல நீ நோயை வரவழைச்சிக்கிட்ட. அதனால தான் உன்னை பார்த்துட்டு அவங்களால மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அதனால தான் சரி உன் உடம்பை குணப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க மகிழ்ச்சியான வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு இன்றைக்கி அவங்க டாக்டர் ஆகிட்டுறாங்க. அதனால் ஏன் அவ்வளோ அவங்கள அவ்வளோ கஷ்டப்படுத்துகிற? முதல்ல வந்து நம்ம உங்கள் உன் உடம்ப நீ ஒழுங்காக பார்த்துக்கோ, உன் உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோ. அதுதான் வந்து நான் சொல்லக்கூடியது. அப்படின்னா மற்றவங்களுக்கு அப்போ ஆரோக்கியமாக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க. நம்மளால் யாருக்கும் எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நல்லவங்க, அந்த ஆரோக்கியமானவங்க. அந்த ஆரோக்கியமானவங்களாக நாம் இருக்கணும், நல்லவங்களாக நாம் இருக்கணும். மற்றவங்களுக்கு நம்ம எந்த வகையிலும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது.